ஆனா விஜய் வந்து டெய்லி, அதாவது வாரம் வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை வந்து திமுகவை எதிர்த்து பேசிட்டு இருந்தாரு. அவருக்கு என்ன ஒன்னே ஒண்ணுன்னா டிவிகே டிஎம்கே அப்படின்னு ஒரு அஜெண்டா செட் பண்ணிடணுங்கிறது. இதுவரையிலும் திமுக அமைச்சர்கள் சைட்ல திட்டாங்களே தவிர டைரக்டா யாரும் சொன்ன மாதிரி தெரியல. ஆனா இன்னைக்கு துணை முதலமைச்சர் உதயநிதி, அதாவது நாளைய திமுக அப்படின்னு அறியப்படுறவரே வந்து இப்ப வந்து நல்லா சனிக்கிழமை மட்டும் வெளியே வர்றவங்க இல்லைங்க அப்படின்ற மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட விஜய் கலாய்ச்சிருக்காரு. டைரக்டா துணை முதலமைச்சரே ரியாக்ட் பண்ற அளவுக்கு இப்ப நாளைக்கு விஜய் வந்து பிரச்சாரத்துக்கு வரப்போறாரு. இன்னைக்கு இப்படி ரியாக்ட் பண்றாருன்னா அதுக்கு என்னென்ன காரணம்?
நீங்க சொல்றதுலயே வந்து பதில் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு விஜய் கேம்பெயினுக்கு வராரு, இன்னைக்கு பேசுறாருன்னா விஜய் இதுக்கு ரியாக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட தான் இதை வந்து அவர் பேசியிருக்காரு.
ம். ம். ம்.
ஏன்னா விஜய் கட்சி ஆரம்பிச்சு கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொல்லும்போது திமுகவை சொன்னதுல தொடங்கி எத்தனையோ மேடைகள்ல திமுகவை பேசிட்டாரு. சொல்லப்போனா முதலமைச்சர் அங்கிள்னு சொன்னது, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதுக்கெல்லாம் துணை முதலமைச்சர் எங்கேயுமே ரியாக்ட் பண்ணது இல்லை.
ம்.
ஒரு முறை கேட்டது கூட சினிமா செய்தியெல்லாம் நான் பாக்குறது இல்லைன்னு சொன்னாரு.
ம்.
வேற எங்கேயாவது ஏதாவது கேள்விகள் வந்தா கூட அவாய்ட் பண்ணிட்டு தான் போயிருக்காரு.
ம்.
அப்ப என்னன்னா இவ்வளவு நாளா விஜய் பத்தி பேசக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய வியூகமா இருந்துச்சு.
ம்.
இன்னைக்கு விஜயை பேச வைக்கணும்ன்றதுக்காக தான் இதை அவர் பேசுறாரு. சரி, ஏன் அப்படி இப்ப ஏன் இப்படி சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும் இல்லையா? என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன அப்படின்னா, நாளைக்கு விஜய் இதுக்கு ரியாக்ட் பண்ணணுங்கிறதுனால சொல்லியிருக்காங்க. விஜய் ரியாக்ட் பண்ணா இது எப்படி ஆகும் அப்படின்னா, விஜய் வெர்சஸ் உதய் அப்படி ஆகும்.
ஆ.
ஆனா இதுவரையும் அவரு ரொம்ப கான்சியஸ் தான். நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தொடக்கத்துல இருந்து இப்போ வரைக்கும் எந்த இடத்துலயுமே வந்து துணை முதலமைச்சர்னோ இல்ல உதயநிதி ஸ்டாலினோ உதயோட பேரை வந்து விஜய் சொன்னதே கிடையாது.
ம்.
ஏன்னா அவரு ரொம்ப கிளியரா இருக்காரு, இந்த போட்டிங்கிறது மு க ஸ்டாலின் வெர்சஸ் விஜய் அப்படின்னு இருக்கணும். திமுக வெர்சஸ் டிவிகேன்னு சொன்னா கூட ரெண்டு இண்டிவிஜுவல்ஸா பார்க்கும்போது ஸ்டாலின் வெர்சஸ் விஜய்னு தான் இருக்கணும்.
ம்.
ஏன்னா அவர் தான் சிஎம் ஃபேஸ், அவர் தான் சிஎம், கட்சியின் தலைவர். அவரை தவிர்த்து வேற யாரோட பேரை குறிப்பிட்டு சொன்னாலும், ஈவன் நீங்க திருவாரூர் போகும்போது கூட டிஆர்பி ராஜா பேரை சொல்லல, இங்க ஒரு அமைச்சர் இருக்காரு அப்படின்னு தான் சொல்லியிருப்பாரு.
ஆம்.
ஏன்னா அவர் யாரை சொல்றாருன்றதுல அவர் கான்சியஸா இருக்காரு. முதலமைச்சரும் அதே மாதிரிதான் இதுவரையும் இருந்தாங்க. டிஎம்கேக்கு என்ன அப்படின்னா, ஸ்டாலின் என்கிற ஒரு பெரிய பிம்பத்துக்கு நேர் எதிராக விஜய் அரசியல் செய்யறத அவங்க விரும்பல.
ம்.
அவர் மோடியோட மோதிட்டு இருக்காருப்பா.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு அவர் ரியாக்ட் பண்ணல, நான் தான் ரியாக்ட் பண்றேன். உதயோட இமேஜ் வந்து பில்ட் ஆகுது இல்ல. உதய் பேசுற விஷயங்களுக்கெல்லாம் இபிஎஸ் வந்து பதில் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா.
இப்படி அவங்களுக்குள்ளன்னு இருந்துச்சு. அது வந்து ஒரு இவருக்கு எலிவேஷன் தான். ஏன்னா அவர் ஒரு கட்சியினுடைய தலைவர், இபிஎஸ் முன்னாள் முதலமைச்சர். உதயநிதிங்கிறவர் நம்பர் 2 தான் பார்ட்டியில, கட்சியில நம்பர் 2, பார்ட்டியில ஒரு இளைஞரணி செயலாளர் தான்.
ம். ம்.
அவருக்கு இபிஎஸ் சொல்லும் போது இவருக்கு அது எலிவேஷன். அந்த மாதிரி விஜய் ஒருவேளை நாளைக்கு உதயநிதியை பத்தி பேசி அது ஒரு இதா மாறுது அப்படின்னா, ஒரு இடம் வந்து விஜய் கீழே இறங்குறாரு.
ஆ.
ஸ்டாலினுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தவர் உதய்க்கு பதில் சொல்றாரு அப்படிங்கிறது நடக்கும்.
ஓகே.
அதுக்காக தான் இதை வந்து பிளான் பண்ணி அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க.
இதை எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்ண போறாங்க நாளைக்கு தான் தெரியும்.
இல்லைன்னா இப்ப என்னதான் இருந்தாலும் உதயநிதி வந்து நம்ம நம்பர் 2 அப்படின்னு நீங்க ஃப்ரேம் பண்ணீங்கன்னா கூட கிட்டத்தட்ட அவர் தான் திமுக அப்படின்ற ஒரு பிம்பமும் இருக்கு இல்லையா? இப்ப அவருக்கு வந்து விஜய் பதில் சொன்னார்னா ஸ்டாலின் இன்னும் அப்படியே நிப்பாரு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க முடியுமா? இப்போ நீங்க சொன்னீங்க எடப்பாடி பழனிசாமி எல்லாம் இவர் தான் ரியாக்ட் பண்ணுவாங்க. இப்ப நேற்று ஒன்று நம்ம பார்த்தா அமைச்சர் டிஆர்பி ராஜாக்கெல்லாம் ரியாக்ட் பண்ணியிருந்தார். வெள்ளை அறிக்கை காட்டுறேன் அப்படின்னு ஒரு A4 sheet காமிச்சதெல்லாம் அவரு எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ற மாதிரி தான் இருக்கு. சோ இந்த அளவுக்கு வந்து உதயநிதி நம்ம களமிறக்கி விடலாம், அதுக்கு ரியாக்ட் பண்ணாருன்னா உதய் வெர்சஸ் விஜய் தான் போவோம், நமக்கு ஸ்டாலின் அவர்கள் வந்து அவரோட பிம்பம் அப்படியே தான் இருக்கும் அப்படின்ற ஒரு அஜெண்டாவோடய தான் டிஎம்கே செயல்படுதா இப்போ?
ஆரம்பத்துல இருந்தே பாத்தீங்க அப்படின்னா பொதுவா வெளியில இந்த அரசியல் விமர்சகர்கள் பேசும்போதெல்லாம் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, 2026 வந்து இந்த உதயநிதி, விஜய், அண்ணாமலை, சீமான் இவங்களுக்குள்ளதான் போட்டி, இல்லைன்னா உதயை எதிர்த்து தான் விஜய் அரசியலுக்கே வந்திருக்காரு, சினிமால அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு அதனாலதான் வந்திருக்காருன்னு சொல்லி அந்த கருத்து யுத்தத்தை வந்து உதய் வர்சஸ் விஜய், உதய் வர்சஸ் விஜய்னு வெளியில சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா விஜய் ஒரு நாளும் தன்னை அப்படி பொசிஷன் பண்ணிக்கிட்டதே இல்லை. ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அரசியல் ரீதியா ஒரு பெரிய இமேஜ்னா அது MK Stalin தான். அவரை எதிர்த்து அரசியல் பண்றதுதான் விஜயோடைய பொலிட்டிக்கல் மைலேஜுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுனால அவர் அங்கேயே இருந்தார். அதை வந்து இவங்களும் என்னன்னா, ஒருவேளை முதலமைச்சர் ரியாக்ட் பண்ணிட்டாருன்னா விஜய் நினைக்கிறது நடந்துரும். ஸ்டாலின் வெர்சஸ் எடப்பாடின்றதை அவங்க ஏத்துக்கல. அவங்கள பொறுத்தவரைக்கும் Stalin versus Modi, Stalin versus others தமிழ்நாட்டுல.
Others. Stalin versus others தமிழ்ல, தமிழ்நாட்டுல.
அப்படி நான் ஒருத்தரை எதிர்க்கிறேன் அப்படின்னா அது வந்து அங்க பிரதமரை தான் நான் எதிர்க்கிறேன், இல்ல உள்துறை அமைச்சரை பத்தி பேசுவார்.
ம்.
அதை தாண்டி வேற மத்திய அமைச்சர்கள் கூட பெருசா அவங்க டச் பண்ண மாட்டாங்க.
ம்.
அப்படி ஒரு இமேஜ் அவங்க மெயின்டைன் பண்றாங்க. விஜய் வந்து இல்ல இல்ல இங்க வந்து ஸ்டாலின் வர்சஸ் விஜய்னு ஒண்ணு நிறுவ முயற்சி பண்றாரு.
ம்.
அதனாலதான் அவங்க அமைதியா இருந்தாங்க.
ம்.
இப்ப அவங்க என்ன மூவ் பண்றாங்கன்னா, இது இப்படியே விட்டோம்னா அது வேற மாதிரி போகும்.
ம்.
சரி ரைட்டு, நீ அவ்வளவு இது பண்றியா, உனக்கு இவ்வளவு கூட்டம் வருதா, முதல்ல நீ வந்து எங்களுடைய இளம் தலைவரை அனுப்புறோம், அவங்களோட நீங்க மோதுங்க அப்படிங்கிற இடத்த அவங்க பொசிஷன் பண்ண ட்ரை பண்றாங்க. அதுக்கான ஒரு தொடக்க புள்ளி இது. சரி, இப்ப அடுத்த கேள்வி வரும்ல, விஜய் இதுக்கு ரியாக்ட் பண்ணுவாரா?
ம்.
எனக்கு தெரிஞ்ச வரையும் விஜய் ரியாக்ட் பண்ண மாட்டார்.
பண்ண மாட்டாரா? ஓ.
விஜய் வந்து கண்டிப்பா இந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ண வாய்ப்பு இருக்காது.
ம்.
அப்படி இல்லைன்னா அவரும் மறைமுகமா ஏதாவது ரியாக்ட் பண்ணலாமே தவிர ஒரு நேரடியா இதை வந்து ஒரு பெரிய அட்டாக்கா நாளைக்கு துணை முதலமைச்சர் பத்தி பேசுவாரா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா பண்ண மாட்டாரு. நாளைக்கு அவரோட ஸ்பீச் அப்படிங்கிறது ஏற்கனவே திட்டமிட்டபடி கரூரில் நடக்கக்கூடிய அரசியல், மறைமுகமாக செந்தில் பாலாஜியினுடைய விஷயங்கள், செந்தில் பாலாஜி கூட நேரடியா அவர் செந்தில் பாலாஜி வர்சஸ் விஜய்னு கொண்டு போக மாட்டாங்க, நாமக்கல் இப்படி போகுமே தவிர அது வந்து நாளைக்கு அவருடைய ஒட்டுமொத்த ஸ்பீச்சுமே வந்து டெப்டி சிஎம் வெர்சஸ் விஜய் அப்படின்னு மாற வாய்ப்பே இல்லை.
ம்.
ஏன்னா அவர் ஆசைப்படுறது என்ன அப்படின்னா, என்னுடைய இப்போதைக்கு முதலமைச்சர் வேட்பாளர் யார் திமுகல? ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஸ்டாலின்.
அப்ப நான் வந்து அவர்கிட்ட தான் கேள்வி கேட்பேன், அவருக்கு தான் ரியாக்ட் பண்ணுவேன். ஒருவேளை நீங்க உங்களை முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிக்கட்டும், அன்னைக்கு நான் வந்து உங்களுக்கு பதில் சொல்றேன், அது வரையும் நீங்க எனக்கு போட்டியெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நீங்க ஒரு கட்சியினுடைய இளைஞர் அணி செயலாளர், நான் ஒரு கட்சியினுடைய தலைவர், நான் முதலமைச்சர் வேட்பாளர்.
ம். ம்.
சோ எனக்கு போட்டி வந்து அவர் தான்.
ம்.
அதனாலதானே இப்போ விஜய் கட்சியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இல்ல விஜயை எடுத்துக்கிட்டீங்கன்னா, எவ்வளவு பேர் என்னென்ன விமர்சனம், இப்போ சீமான் எவ்வளவு விமர்சனம் பண்றாரு, நாம் தமிழர்ல அவ்வளவு பெரிய அட்டாக் நடக்குது, ரியாக்ட் பண்றாரா? பண்ணல. கல்வி விருதுகள் விஷயத்துல விஜய் பத்தி வேல்முருகன் எவ்வளவு விஷயங்கள் பேசினாரு, எந்த அளவுக்கு வார்த்தைகளை பேசிட்டார்.
ஆமா. இழிவா பேச முடியுமோ அந்த அளவுக்கு பேசினாரு.
ரியாக்ட் பண்ணாரா? பண்ணல. அதிமுக தலைவர்கள் பேசுறாங்க, பிஜேபி தலைவர்கள் பேசுறாங்க, யாருக்காவது ரியாக்ட் பண்றாரா? இதுவரையும் அவர் பண்றது பிரதமரை பத்தி பேசுறாரு, இல்ல முதல்வரை பத்தி பேசுறாரு.
ம். ம்.
அம்பேத்கரை பத்தி பேசின அந்த ஒரு கான்ட்ரவர்சி வந்துச்சு, அப்போ உள்துறை அமைச்சருக்கு கண்டனம் தெரிவிச்சார்.
ம்.
இதை தவிர்த்து வேற யாருடைய பெயர்களையுமே அவர் பயன்படுத்துறது இல்லை. ஏன்னா பர்செப்ஷன் மேனேஜ்மெண்ட்ன்றது ரொம்ப அரசியல்ல முக்கியம்.
ம்.
விஜயா ஸ்டாலின் எதிர்க்கிறார்ப்பா, அவருக்கு திமுகவை தான் கடுமையா எதிர்க்கிறார்ப்பாங்கிற இமேஜ் தான் இருக்கணுமே தவிர, இப்ப இன்னைக்கு உதயநிதி பேசுறாருன்னு ரியாக்ட் பண்ணாருன்னா நாளைக்கு வந்து துரைமுருகன் பேசுறதுக்கு ரியாக்ட் பண்ணணும், டிஆர்பி ராஜா பேசினா ரியாக்ட் பண்ணணும், இல்ல டிஆர் பாலு பேசினா ரியாக்ட் பண்ணணும்.
ஆ.
அது வந்து அவருக்கு இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் இமேஜை பாதிக்கும்னு அவங்க நினைக்க கூடும்.
ம்.
அதனால அவருடைய அரசியல் நகர்வுகள் எல்லாம் பார்த்து நான் புரிஞ்சுக்கிட்டு சொல்றது என்ன அப்படின்னா, பெருசா ரியாக்ட் பண்ண வாய்ப்பு இல்லை. இது உதய் வர்சஸ் விஜய்னு மாறுறத அவங்க விரும்பவே மாட்டாங்க.
ம். ஆனா எதிர்காலத்துக்கு இது பயன் கொடுக்கும் தானே? இப்ப உதயநிதி வெர்சஸ் விஜய் அப்படின்னு போனா இப்போ 26ல எப்படின்னு தெரியல, எதிர்காலத்துக்கு அது கண்டிப்பா பயன் கொடுக்கும் அப்படின்ற விதத்துல தவெக யோசிக்க மாட்டாங்களா?
இல்ல இமீடியட்டா இப்போ ஒரு அரசியல் கட்சியா நீங்க அடுத்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் இருக்கும், உள்ளாட்சி தேர்தல் இருக்கும், அதுக்கெல்லாம் ஒர்க் பண்ண மாட்டாங்க.
ம்.
அவங்களோட இமீடியட் டார்கெட் என்ன?
ம்.
அசம்பிளி எலெக்ஷன் தான். அதுக்கு தான் அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. சொல்லப்போனா வந்து இப்போ அமித்ஷா போன்றவர்கள்லாம் இங்க வரும்போது பாத்தீங்கன்னா திமுக அரசை இல்ல முதலமைச்சரை குறை சொல்வதை விட இங்க வந்து இளவரசர் ஒருத்தர் இருக்காரு உதயநிதி அப்படின்லாம் பேசுவாங்க.
ம்.
அது பேசுறது என்ன ஆகும்னா, அவங்க வந்து வாரிசு அரசியல்னு மையப்படுத்தி அப்படி பேசுவாங்க. அது உதயநிதிக்கு தான் ஒரு எலிவேஷன் கொடுக்கும்.
ஆமா.
அவங்களே வந்து நேஷனல் மீடியா லெவல்ல வந்து அவரை கொண்டு போய் நிறுத்துறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணணும்னு இவங்க நினைக்க மாட்டாங்க.
ம்.
இவங்களை பொறுத்த வரைக்கும் Vijay versus Stalin, DMK versus TVK, அந்த நெரேட்டிவ்க்குள்ளதான் இருப்பாங்களே தவிர வேற எந்த ஒரு இடத்துலயுமே வந்து நெரேட்டிவ் மாறிடக்கூடாதுங்கிறதுல கான்சியஸா இருப்பாங்க.
ம். சரி, ஓகே. இப்போ உதயநிதி சும்மா தூண்டில் போற மாதிரி போடுவோம், விஜய் வந்து எனக்கு ரியாக்ட் பண்ணா பிளஸ், இல்லைன்னா ஓகே, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனா நடுவுல நம்ம பேசும்போது எடப்பாடி பழனிசாமி வந்து டிஆர்பி ராஜாக்கெல்லாம் ரியாக்ட் பண்றாரு அப்படின்ற மாதிரி பேசுறோம். இப்ப இபிஎஸ் ஓட அந்த மேனேஜ்மெண்ட்டை வந்து தவறு செய்யறாரு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல இப்ப எடப்பாடி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர். அவர் அரசில் செய்த விஷயங்கள்னு சிலது இருக்கும்ல, சில தவறுகள்னு சொல்லலாம், இல்ல சாதனைகளா இருக்கலாம்.
ம். ம்.
அதை பத்தி பேசும்போது அது கவுண்டர் கொடுத்த வேண்டிய இடத்துல அவங்க இருக்காங்க.
ம்.
இல்லைன்னா அவங்க கவர்மெண்ட்டுக்கு அது கெட்ட பேர் ஆயிரும் இல்லையா?
ம்.
அந்த இடத்துல இருந்தா அவர் அதை அட்ரஸ் பண்றாரு. அவர் சொல்லி ஆகணுன்ற ஒரு கட்டாயமும் இருக்கு. ஆனா நீங்க அப்படி யோசிச்சீங்கன்னா செல்வி ஜெயலலிதா அவர்கள் கலைஞர்லாம் இருந்தப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அமைச்சர் சொல்றாருன்னா பதில் சொல்லுவாங்க, அது அந்த இஷ்யூவை பொறுத்து, அதோட சீரியஸ்னஸை பொறுத்து. மற்ற நேரங்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா, அவருக்கு ஈக்குவலா நம்ம கட்சியில யார் இருக்கா அவங்கள பேச சொல்லுங்க, அப்படியான ஒரு டாக்டிக்ஸை தான் பயன்படுத்துவாங்க.
ம்.
இது வந்து திமுகவுமே மத்தவங்களுக்கு பண்ணுவாங்க. திமுக வந்து இப்ப என்னன்னா, இப்போ மற்ற கட்சி தலைவர்கள் யாராவது பேசுறாங்கன்னு வைங்களேன், அவங்களுக்கு ஈக்குவலா யாரையாவது ஒருத்தர் பொசிஷன் பண்றது.
ம்.
எல்லாத்துக்கும் முதலமைச்சரை தான் கேள்வி கேட்டிருப்பாங்க. ஆனா அவங்க வந்து அதுக்கு இப்ப பிரேமலதா பதில் சொல்றாங்க, பிரேமலதா ஒரு காட்டமான விமர்சனத்தை வைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு முதலமைச்சர் பதில் சொல்ல மாட்டார், ஈவன் துணை முதலமைச்சர் கூட பதில் சொல்ல மாட்டார்.
ம்.
RS Bharathi வச்சு தான் பதில் சொல்லுவாங்க,
டி கே இளங்கோவன் சில பேர் சில டைம் பண்ணுவாரு.
டிகேஸை வச்சு பதில் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கும். அப்ப என்னன்னா அந்த பெர்செப்ஷன்ல எல்லாருமே ரொம்ப கிளியரா இருக்காங்க.
ம். ம்.
நம்ம ரியாக்ட் பண்ணாலே வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலா வந்து சண்டை போட்டுக்கிற மாதிரி ஆயிடும். என் ரேஞ்சே வேற பாஸ், நான் ஏன் உங்ககிட்ட சண்டை போடணும், நீ அவன் ரேஞ்சில் தான் இருக்க, அங்க சண்டை போட்டுக்கோன்ற ஒரு அப்ரோச்சை எல்லாருமே பண்ணுவாங்க.
சரி, இப்ப தவெக வந்து புஸ்ஸி ஆனந்த் வச்சோ இல்ல ராஜ்மோகன் வச்சோ இல்ல அருண்ராஜ் வச்சோ அப்படி வேற யாராச்சும் ரியாக்ட் பண்ண வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆ.
எக்ஸாக்ட்லி அதுதான் பண்ணுவாங்க.
ஆ.
இன்னைக்கு ஒரு பிரஸ் மீட் ஆக்சுவலா நடக்குதுன்ற மாதிரி நான் இந்த ரிப்போர்ட்டர்ஸ் குரூப்ல பார்த்தேன்.
ஓகே.
ஆதவ் அர்ஜுனாவோட பிரஸ் மீட்டும் இருக்கு, அவர் கரூர்ல பிரஸ் மீட் பண்றாரு, நாமக்கல்ல வந்து நிர்மல்குமார்.
ம்
சோ அவங்கள தான் பதில் சொல்ல வைப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்
எப்படியும் செய்தியாளர்கள் இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க, நம்ம இந்த வீடியோ பார்க்கல, கண்டிப்பா அதுக்கு அவங்க ரியாக்ட் பண்ணிருப்பாங்க. அது இதோட முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். எங்களுக்கு அவர் தாங்க, அவர் சொன்னாதான் நாங்க பதில் சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அப்ரோச்சை பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து நாளைக்கு ரெண்டு பிளான் வச்சிருக்காங்க இல்லையா? கரூர்ல அவங்க திட்டமிட்டு பல இஷ்யூஸ், இப்போ லாஸ்ட் டைம் வந்து ஒரு நாகப்பட்டினம் போகும்போது அலையாத்தி காடுகள் பேசின விஷயங்கள் எல்லாம் அடுத்த ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக்கா இருந்துச்சு, டிபேட் பண்ணாங்க.
ம்.
அந்த மாதிரி எதை விவாதிக்க வேண்டும் ஊடகங்கள், எது பேசு பொருளாக வேண்டும் அப்படிங்கிறதுல ஒரு திட்டம் அவங்களுக்கு இருக்கும். அதை தான் எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. இவங்க டிஎம்கே சைட்ல இருந்து அவங்க டீம் இதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஒண்ணு பிளான் பண்ணி அதை அடுத்த ஒரு வாரம் பேச வைக்கலாம்னு வராங்கல்ல, நீங்க என்ன பிளான் பண்றது, நான் இதை பேசுறேன், நீங்க என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க, இதுக்குள்ள நாங்க முடிச்சிருவோம், நீ இஷ்யூஸே பேசாம இதை டாபிக்கா மாத்தலாம்னு பாப்பாங்க.
இல்ல இல்ல, இப்ப வந்து டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்ற மாதிரி ஒரு டிபேட் போச்சுன்னா கூட அவங்களுக்கு மைனஸ் தானே. இப்போ டிஎம்கே பண்ண முடியுமா? இப்போ உதயநிதி ஒண்ணு பேசுறாரு, அதுக்கு சப்போஸ் விஜய் ரியாக்ட் பண்ணிட்டாருன்னா கூட டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே இருக்கிற ஏற்கனவே இருக்க அஜெண்டா விட்டுட்டு இப்ப டிஎம்கே வர்சஸ் டிவிகே, இப்ப அவங்களோட இதுவும் சக்சஸ் தானே?
இல்ல அது வந்து இப்ப டிஎம்கே சைட்ல இருந்து பார்க்கும்போது அவங்க அப்படி விரும்ப மாட்டாங்கன்னு நான் சொல்றேன். டிஎம்கேவை கேட்டீங்கன்னா இன்னைக்கும் வந்து எங்களுக்கு எதிரி அதிமுக தான். ஏன்னா அவங்க தான் வந்து 65 எம்எல்ஏ வச்சிருக்காங்க, சட்டசபையில அவங்க தான் எதிர்கட்சி, மக்கள் அவங்கள எதிர்கட்சியா கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வந்து தாவேகாவையோ இல்ல பிஜேபியோ இல்ல நாம் தமிழரையோ மக்கள் எதிர்கட்சியா அங்கீகரிக்கட்டும். நாங்க அன்னைக்கு ஆளுங்கட்சியா இருந்தா நாங்க
இல்லனா ஒரு டவுட்னா இப்ப என்னன்னா, இப்ப உதயநிதி பேசுறாரு, விஜய் வந்து இப்ப ரியாக்ட் பண்ணிட்டாரு அப்படின்னா இது ஆட்டோமேட்டிக்கா உதயநிதி வர்சஸ் விஜயும் போக வாய்ப்பு இருக்கு, பிளஸ் டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படின்னு போக வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அது இஷ்யூல இருக்கணும்னு அவங்க பாக்குறாங்க. இது வந்து வெறுமனே வந்து உதயநிதிக்கு விஜய் வந்து பதில் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு போறத அவங்க விரும்பல.
ஆ. ம். ம்.
அது வந்து ஸ்டாலின் வர்சஸ் விஜயா மாறணும்னு தான் அவங்க ஆசைப்படுறாங்க.
ஓகே.
சோ அது ஸ்டாலினை கம்பேர் பண்ணும்போது நம்பர் 2 தானே இது.
ஆமா.
நம்பர் 2ன்னு சொல்லும் போது இவரோட நாங்க மோத விரும்பல, எங்களுடைய எதிரி அவர் தான், அரசியல் எதிரின்றது அவர் தான், திமுக தான்.
ம்.
திமுகனா ஸ்டாலின், ஸ்டாலின்னா திமுக தானே. அந்த இடத்துலதான் அவங்களுடைய சண்டைன்றது இருக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க.
ம். ம்.
அதனால அதை வந்து குறைச்சிக்கணும்னு பார்க்க மாட்டாங்க.
ம். சரி, ஓகே. நான் இதுவரையிலும் ஒரு 2 வாரங்கள் ஆச்சு. முதல்ல வந்து சொல்லப்பட்டது சனிக்கிழமை பேசினா வாரந்தோறும் எல்லா நாளும் அதுதான் டிபேட் ஆகும்னு. ரெண்டாவது வாரம் கொஞ்சம் கம்மியான மாதிரி தெரிஞ்சு, ஆனா அந்த மொமெண்டம் வந்து விஜய் வந்து புடிச்சுக்கிட்டாரு மறுபடியும். இப்ப நாளைக்கு பேசுறது வந்து மறுபடியும் அடுத்த ஒரு வாரத்துக்கு டிபேட் ஆகுமா, இல்ல அது கொஞ்சம் கொஞ்சமா நீர்த்து போயிருமா? என்னப்பா வார வாரம் விஜய் வராரு, ஏதோ ஒண்ணு பேச போறாரு, பிப்ரவரி மாசம் வரலும் ஏதோ ஒண்ணு பேச போறாரு, டெய்லி நம்ம விஜய் பின்னாடியே போயிட்டு இருக்க முடியுமா? நமக்கு பேசுறதுக்கும் சில இடத்துல இருக்குல்ல அப்படின்னு ஊடகங்கள் நினைக்க வாய்ப்பு இருக்கா?
இல்ல வாரத்துல ஒரு நாள் தானே வராரு. டெய்லி அதை பண்ணியிருந்தாருன்னா நீங்க சொல்றது வந்து ஒரு 2-3 நாள்லயே நடந்திருக்கும். டெய்லி விஜய் வெளியில வராரு, டெய்லி நம்ம பாக்குறோம்னு சொல்லிட்டு.
ஆ. ம்.
வாரத்துக்கு ஒரு நாள்னு சொல்லும் போது புது புது பிரச்சனைகளை எடுக்கிறாங்க, வேற வேற மாவட்டங்களுக்கு போறாங்க. இப்ப அதுலயும் அவங்க நம்ம ஒரு வீடியோ கூட பண்ணியிருந்தோம், அவங்களுடைய டூர் பிளான் முதல்ல வேற மாதிரி இருந்துச்சு, இப்ப மாத்திருக்காங்கன்னு சொல்லி.
ம். ஆமா.
அப்போ அவங்க போறது எல்லாமே என்னன்னா திமுகவில் சர்ச்சையில் சிக்கிய அமைச்சர்கள், இல்ல திமுகவுக்கு நெருக்கடியா இருந்த அப்போ செந்தில் பாலாஜினால அமலாக்கத்துறை பிரச்சனை, ஒரு பெரிய ஒரு பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு இல்லையா?
ம்.
இப்ப அங்க போறாரு, லைட்டா டச் பண்றாங்கன்னு சொல்லும் போது மறுபடியும் அது வந்து ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா மாறும்.
ம்.
இப்ப நாமக்கல் போறாருன்னா அங்க ஒரு விஷயம் டச் பண்ணுவாரு. இப்ப அதுக்கு அடுத்த வாரம்னு போகும்போது வேலூர் ராணிப்பேட்டை போறாரு, அங்க துரைமுருகன் அவர் சார்ந்த வழக்குகள் இருக்கு.
அதே நேரத்துல இங்க ராணிப்பேட்டையில காந்தி இருக்காரு.
ஆமா.
இப்ப இந்த விஷயங்களெல்லாம் எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, மறுபடியும் அதுக்கு பதில் சொல்றது, இதுல இல்ல இவர் பொய் சொல்லிட்டாரு, இல்ல தப்பா சொல்லிட்டாரு, இல்ல ஃபேக்ட் செக் பண்ணுங்க, இப்படியே ஒரு டிஸ்கஷன் நடந்துகிட்டே இருக்குல்ல.
ம். ம்.
மத்த விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் கீழே போயிட்டு இதுதான் லைம் லைட்லயே இருக்கும். அதுதான் அவங்க எதிர்பார்க்கறாங்க. அந்த ஒரு வாரம் கேப்ன்றதே அதுக்குதான்.
ம்.
அது பேசி ஒரு மாதிரி முடிஞ்சுப்பா, அடுத்தது என்னப்பா திருப்பி அவர் வந்துருவாரு.
ஆ.
இப்ப நாளைக்கே நீங்க பாருங்க, லாஸ்ட் வீக் நம்ம இங்க உட்காந்து பார்த்துருந்தோம் டெஸ்க்ல, ஒரு நாளைக்கு வந்து ஒரு ரன் டவுன்ல நீங்க நியூஸ் சேனல்ஸ்லயே ஒர்க் பண்ணிருக்கீங்க, ஒரு ரன் டவுன்ல எவ்வளவு நியூஸ் இருக்கும் ஒரு 1 ஹவருக்கு?
என்ன ஒரு 40, 50 இருக்கும்.
ஸ்பீட் நியூஸ்னா நீங்க அப்படி இருக்கும்னு சொல்றீங்க.
ஆமா, ஆமா.
இல்ல வந்து ஒரு பேக்கேஜ் இந்த மாதிரி வச்சிருந்தா ஒரு 10 செய்தியாவது குறைந்தபட்சம் இருக்கும்.
ம். ஆமா, ஆமா.
ஒரு 5 மணி நேரம்னா 50 செய்தி ஆச்சு.
ஆமா. ஆனா இப்ப மொத்தமா லைவ் அப்படின்னு இருக்கும்.
மொத்தமா லைவ், மொத்தமா அந்த ஸ்பேஸ் இவங்க எடுத்துக்கிறாங்கல்ல.
ஆமா.
இப்போ எத்தனையோ மக்கள் பிரச்சனைகள் இருக்கும், இல்ல தலைவர்களோட பேட்டி, இது எதுவுமே இல்லாம ஒரு ப்ராமினன்ட் நியூஸ் சேனல்ல காலையில ஒரு 9 மணிக்கு ஆரம்பிச்சாங்கன்னா ஈவினிங் ஒரு 7 மணி 8 மணி வரைக்கும் இவங்க நியூஸ் போகுது. அது முடிஞ்ச உடனே இவங்க டிபேட் போகுது.
ஆமா.
இவ்வளவு பெரிய ஸ்பேஸ் ஆக்குப்பை பண்றதுன்றது வந்து அவங்களுக்கு பெரிய மைலேஜ். அது டிவியில பாக்குறவங்க மட்டும் இல்லாம யூடியூப்ல பார்ப்பாங்க.
ஆமா.
அதுல பேசுற விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால கண்டென்ட்டா மாறுது, ட்ராலா மாறுது, மீம்ஸா ஏதோ ஒண்ணு. பட் டாபிக்ன்றது டிவிகேவா இருக்குல்ல, விஜய் என்ன பேசினாருன்றது இருக்குல்ல.
ஆமா.
அப்போ என்னன்னா அப்படி ஒரு கவரேஜ் கிடைக்கும் போது தன்னால மக்கள் வந்து அதை பத்தி பேச ஆரம்பிச்சிருவாங்க. மக்கள் கிட்ட வந்து அந்த விஷயம் எப்பவுமே லைவாவே இருக்கும்.
ம்.
அதை தான் அவங்க பிளான் பண்றாங்க, அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரத்துக்கு அதுக்கான கண்டென்ட் இருக்கு. போக போக தான் தெரியும். ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஒரு கட்டத்துல வந்து ஒரு சலிப்பு வரலாம், இல்ல கொஞ்சம் ஒரு போரிங்கா கூட மாறலாம்.
ஆ.
பட் ஆனா அதை மாத்தாம இவங்க எப்படி, நமக்கு ஃபர்ஸ்ட் வீக் செகண்ட் வீக் பார்த்தோம், ஒரு சில என்னப்பாங்க கொஞ்சம் கூட்டம் கம்மியா இருக்கணும் போது அடுத்த ஊர்ல கூட்டத்தை காட்டி ஒரு விஷயத்த பண்றாங்க.
ஆ.
விஜய் டைரக்டா சிஎம் பார்த்து கேட்கிறாரு, என்ன மிரட்டி பாக்குறீங்களா சார் அப்படின்னா, அது என்னப்பா விஜய் இப்படி பேசுறாரு அப்படின்னு பாக்குறாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து நம்ம தொடக்கத்துல இருந்து அரசியல் பார்வையாளர்கள் பத்திரிகையாளர்கள் எல்லாம் கேட்கறாங்கல்ல, விஜய் அதை பத்தி பேசல இதை பத்தி பேசல, ரொம்ப சாஃப்டா பேசுறாரு. என்ன அப்படின்னா விஜய் அப்படிங்கிறது வந்து ஒரு திரை கவர்ச்சி தான்.
ம்.
இந்த மூடப்பட்ட கைகளுக்குள்ள என்ன இருக்குன்ற அந்த ரகசியத்தை மெயின்டைன் பண்றதுதான்.
ஆமா.
அதை ஒரு நாள்ல உடைச்சணுன்றதுதான் எதிர்கட்சிகள் நினைக்கிறாங்க. அதை உடைக்காம கொஞ்சம் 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 கொஞ்சமா மூவ் பண்ணி போயிட்டு அது ஒரு பீக் வச்சு பண்ணணுன்றதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா அவங்க பண்றாங்க. அரசியல் ரீதியா இது சரியா தப்பா, இது விமர்சிக்கலாமான்றது வேற. பட் அவங்க சைட்ல இருந்து பார்க்கும்போது இதுதான் கேம் பிளானா இருக்கும்.
ம்.
ஸோ கம்மிங் டேஸ் தான் அதுக்கு பதிலா இருக்கும் நான் நினைக்கிறேன்.
சரி, நான் இறுதியா உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை தான் வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து அந்த சுற்றுப்பயணம் டிசம்பர் எண்ட் வரல பிளான் பண்ணாது. ஆனா இப்ப அந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் போக முடியல அப்படிங்கிற காரணத்துக்காக பிப்ரவரி மாசம் வரலும் அதை இழுத்துடுச்சு. இப்ப அதுக்கப்புறமா விஜய் வந்து இன்னொரு சுற்றுப்பயணம் போக வாய்ப்பு இருக்கு. ஆனா 2 மாதங்கள் தான் கேப் இருக்கு. இன்னொரு சுற்றுப்பயணம், ஒரு மாநாடு மேக்சிமம். அது இந்த இடைவெளி மட்டும் போதுமா? இப்போ ஒரு டூர், ரெண்டு மாநாடு இருக்கு, ஒரு டூர் இருக்கு, இன்னும் ஒரு டூர் ஒரு மாநாடு, இந்த 5 திட்டம் மட்டும் போதுமா ஒரு ஆட்சி கட்டில பிடிக்கிற அளவுக்கு?
ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு மாதிரி மாறும்னு வைங்களேன். இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய பிரசன்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸோட நம்ம ஒப்பிடுறோம். திமுக, அதிமுக அவங்களுடைய ஃபங்க்ஷனிங், அவங்களுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அது வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட். விஜயை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, என்னை ஆதரிக்க என் பின்னால் ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. அந்த கூட்டம் எனக்கு தான் ஓட்டு போட போகுது. அந்த கூட்டம் வந்து விஜய் வரணும்னு கூட எதிர்பார்க்கல. விஜயை பார்த்தா போதும், ஏதோ வீடியோல பார்த்தாவோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணாலோ போதும், நேர்ல பார்த்தா சந்தோஷப்படுவாங்கன்னு வைங்களேன். அந்த இடத்துல தான் இருக்கிறாங்க. அவர் பின்னாடி இருக்கக்கூடிய கூட்டம் வந்து அது சரின்னு நான் சொல்லலை.
அவர் பின்னாடி இருக்க ஃபாலோயர்ஸ் வந்து விஜய் என்ன சொன்னாலும் செய்ய தயாரா இருக்காங்க.
ம்
ஸோ அவங்க எப்படியும் ஓட்டு போடுவாங்க. இப்ப இவங்களோட இந்த சுற்றுப்பயணம் எல்லாமே என்னன்னா, இந்த விமர்சனங்கள் வருது இல்ல, பனையூர் பண்ணையாரு வெளியிலேயே வரல, அதையெல்லாம் உடைக்கிறதுக்கு போறாங்க.
ம்
பொதுவான வாக்காளர்களை கவரவும் போறாங்க. விஜய் ரசிகர்களா இல்லாம இருக்க மத்தவங்களை கவரவும் போறாங்க.
அந்த பொதுவான வாக்காளர்கள் விஜய் இந்த 5 திட்டங்களுக்காக மட்டும் தேர்ந்தெடுப்பாங்களா?
அது கொஞ்சம் ஒரு டஃபஸ்ட் கொஸ்டின் தானே.
ம் ம்
நீங்க ரசிகர்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணாலும் பிடிக்கும்.
ஓகே.
நீங்க வர்றீங்க, மேல நின்று பேசுறீங்க, உங்களோட சின்ன சின்ன அசைவுகளை, கியூட் ரியாக்ஷன்ஸை கூட ரசிக்கிறாங்க, அதுக்காக உங்களை ஆதரிக்கலாம். பொது வாக்காளர்களை கவர்வதுன்றது அது இந்த தேர்தலுக்குள்ள எல்லாம் முடிஞ்சிடாது.
ம்
அது ஒரு லாங் ஜேர்னி தான். விஜய் வந்து ஒரு நடிகரா தான் இப்போ நமக்கு தெரியும். இப்போ அவர் வந்து அறிமுகமாகும் போது எஸ்ஏசியோட பையன்னு சொல்லுவாங்களா எல்லாரும்.
ம்
அப்ப நம்ம சின்ன பசங்களா தான் இருந்திருப்போம்னு வைங்களேன். எஸ்ஏசியோட பையன்ப்பா விஜய் ஹீரோவா இருக்காரு. இன்னைக்கு நீங்க கேட்டா இப்ப எஸ்ஏசியை எங்கேயாவது பார்த்தா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க?
விஜய் அப்பான்னு சொல்லுவாங்க.
விஜய் அப்பான்னு சொல்லுவாங்க. ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்திருக்குல்ல, அது மாதிரி இன்னைக்கு வந்து என்னதான் ஒரு தவெக தலைவர் விஜயா இருந்தாலும், விஜய்ப்பா விஜய் வந்திருக்காராம்பா, நடிகர் விஜய் வந்திருக்காராம்பா, அப்படிதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அது வந்து ஒரு கட்டத்துல அவர் நடிகர் என்பதையும் தாண்டி ஒரு தலைவரா மனசுக்குள்ள போய் எல்லாருக்குள்ளயும், இப்ப உதயநிதியும் நடிச்சிருக்காரு. ஆனா அவரை நம்ம இன்னைக்கு ஒரு டெபுட்டி சிஎம்மா இல்ல ஒரு அரசியல்வாதியா தான் நம்ம மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்காரு.
ஆம்.
இல்ல இப்போ ஒரு சரத்குமார் எடுத்துப்போம், அவர்லாம் வந்து நடிச்சிருந்தாலும் நடிகர் என்பதை தாண்டி ஒரு அரசியல்ல இருக்காருன்றதும் ஓரளவுக்கு ரிஜிஸ்டர் ஆயிருக்கும்.
சீமான் வந்து டைரக்டரா இருந்திருக்காரு. ஆனா இப்ப வந்து ஆமா.
ஆனா அதையெல்லாம் மறந்து நம்ம முழுசா ஒரு அரசியல் தலைவரா தான் அவரை பாக்குறோம். சரியா? இவங்க எல்லாரும் இப்போ விஜய் அளவுக்கு பெரிய கெரியர் இவங்களுக்கு. இப்போ உதயநிதி 10 வருஷம் தான் இருந்தாரு, சீமான் பண்ண படங்கள் கம்மி, அதெல்லாமே ரைட்டு. பட் இருந்தாலும் அந்த இமேஜை தாண்டி இவன் ஒரு தலைவன், இவர் வந்து எனக்கான ஒரு லீடரா இருப்பாருன்ற இமேஜ் வரும்போதுதான் நீங்க சொல்ற அந்த பொது வாக்காளர்களும் பொது மனநிலையில இருக்கக்கூடியவர்களும் வருவாங்க. அது வந்து இந்த மார்ச் ஏப்ரலுக்குள்ளலாம் இல்ல, பல வருடங்கள் ஆகும்.
ஓகே,
அது ஒரு 31 கூட இருக்கலாம். அது வரையும் அவர் வெயிட் பண்ணி தான் ஆகணும்.
சரி, ஓகேண்ணா. இப்போ உதயநிதிக்கு வந்து விஜய் வந்து ரியாக்ட் பண்ணுவாரா மாட்டாரா, இல்ல வேற ஏதாவது நிர்வாகிகளை வச்சு ரியாக்ட் பண்ண போறாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, உதயநிதிக்கு யார் பதில் சொல்லுவாங்க, விஜய் டைரக்டா ரியாக்ட் பண்ணுவாரா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.